Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளைய நாள் இந்த வருஷத்தோட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி நாள். அந்த வகையில நமக்கு கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. ஒன்பது துவரம்பருப்பு மட்டும் இருந்தாலே போதுமானது. நாளைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா கோடி ரூபாய் கடன் உங்களுக்கு இருந்தா கூட அந்த கடன் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். தாறுமாறா உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நிச்சயமா ஒரு நல்ல ஆரம்பமா உங்களுக்கு அமையும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அங்காரகனோட பரிபூர்ணமான அருள் நமக்கு முழுமையா கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன் நோய்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. இந்த அங்காரகனுக்குரிய தானியம்னு பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு. அங்காரகனுக்குரிய நம்பர் ஒன்பது. அந்த வகையில நாளைக்கு வருஷத்தோட கடைசி நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அதே சமயம் பணவரவு அதிகரிக்கிறதுக்கு ஒன்பது துவரம்பருப்பை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யறது நல்லது. மத்தபடி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி நாளைய நாள் வருஷத்தோட கடைசி நாளா இருக்கிறனால இந்த பரிகாரத்தை யாராவது ஒருத்தர் பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல ரெண்டு பேர் பேர்லயோ மூணு பேர் பேர்லயோ கடன் இருக்குன்னா அந்த மூணு பேருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஆக மொத்தம் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய மொத்த கடன் பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். சரி, இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பண வரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி வறுமை விலகிறதுக்காகவும் வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும் தடைப்பட்ட பணம் வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது துவரம்பருப்பு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். புதுசா கடைக்கு போய் துவரம்பருப்பு வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஏற்கனவே உங்க வீட்டுல சமையலுக்கு நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பழைய துவரம் பருப்பையே இந்த பரிகாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்பதுங்கிற எண்ணிக்கை இங்க நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால எண்ணி ஒன்பது துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த டைம்ல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட செவ்வாய் ஹோரை நேரத்துல உங்க முகத்தை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய துவரம் பருப்பை உங்க வலது கையில நீங்க வச்சுக்கோங்க. அதாவது ரைட் ஹேண்ட்ல ஒன்பது துவரம் பருப்பை வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சது பத்து நிமிஷம் சொல்லலாம். மேக்சிமம் ஹாஃப் அன் அவர் கூட சொல்லலாம். எந்த அளவுக்கு நாளைய நாள்ல இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரி, கடன் பிரச்சனை இருக்குங்கிறவங்க நாளைய நாள்ல பயன்படுத்த வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Lemon drop cancel elate magic somehow. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Lemon drop cancel elate magic somehow. இதுல கேன்சல் எலைட் மேஜிக் சம்ஹவுங்கிற ஸ்விட்ச் வேர்டை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்லலாம். இது கூட அந்த லெமன் டிராப்புங்கிற வார்த்தையை சேர்க்கும் போது உடனடியா நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. நான் இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இங்க சொல்றேன். அதனால இந்த ஸ்விட்ச் வேர்டை ஒன்பது துவரம்பருப்பை உங்க கையில வச்சுக்கிட்டு உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், நிறுத்தி நிதானமா சொல்லணும். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். அடுத்ததா, எனக்கு கடன் பிரச்சனை எல்லாம் இல்லைங்க, பணவரவு அதிகரிச்சுட்டா போதும்னு நினைக்கிறவங்க நாளைய நாள்ல எந்த ஸ்விட்ச் வேர்டு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. இந்த கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை பத்தி ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்பது துவரம்பருப்பை உங்க கையில வச்சுக்கிட்டு கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை நீங்க நாளைக்கு சொல்லி பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டு சொன்னதுக்கு அப்புறமா வீண் விரய செலவுகள் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, வறுமை இருக்கிறவங்க நான் முன்னாடி சொன்ன lemon drop cancel elate magic சம்ஹவுங்கிற ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை சொன்னா போதுமானது.
இப்ப இந்த ஸ்விட்ச் வேர்டு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு பேப்பரை எடுத்து, அது கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா நியூஸ் பேப்பர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு பேப்பரை எடுத்து அதுல இந்த ஒன்பது துவரம்பருப்பை மடிச்சு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல தலகாணி கடியில வச்சிருங்க. இப்ப நீங்க செவ்வாய் ஹோரை நேரத்துல, அதாவது நாளைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள செஞ்சா கூட நீங்க தூங்கக்கூடிய இடத்துல தலகாணி கடியில இந்த துவரம்பருப்பை வச்சுட்டு மற்ற வேலைகளை நீங்க பாருங்க. ஒரு சிலருக்கு தலகாணி வச்சு தூங்கக்கூடிய பழக்கம் இருக்காது. இப்படி இருக்கிறவங்க நீங்க தூங்கக்கூடிய இடத்துல இந்த துவரம்பருப்பை வச்சிருங்க. உங்க தலைக்கடியில ஏதாவது ஒரு பெட்ஷீட்டாவது விரிச்சு நீங்க தூங்குவீங்க இல்லையா, இப்படி உங்க தலைக்கடியில துவரம்பருப்பு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. மறுநாள் நமக்கு விடியக்கூடிய பொழுது புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தோட முதல் நாள். இந்த நாள்ல காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே பிரஷ் பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிட்டு இந்த துவரம்பருப்பை எடுத்து உங்க கையில வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த துவரம்பருப்பை எடுத்து கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நாள்ல அங்காரகனுக்கு உகந்த துவரம்பருப்பையும் ஒன்பதுங்கிற நம்பரையும் நாம யூஸ் பண்ணும்போது கட்டாயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அதனால நாளைய நாள்ல இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.